அலமுண்டோ நீலகண்டரி எங்கள் ஆதி பரமேஸ்வரரை நீ எனையாளோ ஈஸ்வரரை அலமுண்டோ நீலகண்டரை. அலமுண்டோ நீலகண்டா எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. ஐயா அலமுண்டோ நீலகண்டா எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. ஈஸ்வரரே ஈஸ்வரரை எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. ஈஸ்வரரே ஈஸ்வரரை எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. பிட்டிக்கு மண் சுமந்து நீ பிரம்பல் அடிப்பட்டவரை. ஈசாரி பிட்டிக்கு மண் சுமந்து நீ பிரம்பல் அடிப்பட்டவரை. ஈஸ்வரரை ஈஸ்வரரை எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. ஈஸ்வரரை ஈஸ்வரரை எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. தில்லையில காளியுடன் நீ திருநாடினோ செய்த தேவா.
ஈசாரி தில்லையில காளியுடன் நீ திருநடின புரிந்த தேவா. ஈஸ்வரரை ஈஸ்வரரை எங்கள் ஆதி பரமேஸ்வரரை. நந்தி மகனும் மேரோ எங்கள் நாத பரமேஸ்வரரை. ஈசாரி நந்தி மகனும் மேரோ எங்கள் நாத பரமேஸ்வரரை. எங்கள் நாத பரமேஸ்வரரை. உன்னை நாடி வருவோர்க்கு நல்ல வரம் தரும். உன்னை நாடி வருவோர்க்கு நல்ல வரம் தரும். உன்னை நாடி வருவோர்க்கு நல்ல வரம் தரும். நாடு முழுவதும் எங்கு நீரந்தவா ஆலமுண்டோ ஆலமுண்டோ நீலகண்டரி எங்கள் ஆதி பரமேஸ்வரரி. நீ எனையாளோ ஈஸ்வரரி ஆலமுண்டோ நீலகண்டரி. ஐயா ஆலமுண்டோ நீலகண்டா. கண்ணே பாவம், இவங்களெல்லாம் இங்க தூங்கும் போது அவனுக்கும் பாவம் தூக்கம் வந்துருச்சாமா தெரியல. ஏ அவங்களெல்லாம் தூங்குனா உனக்கும் தூக்கம் வந்துருமா?
அம்மா வணக்கம்மா, வணக்கம். ஆ ஆ ஆ.
அவங்க சும்மா வந்து பாக்குறாங்க, அவங்க தூங்குறாங்க.
ஆமாம்மா,
நீ காலையில 2000 ரூபாய் கேட்குற, நீ எப்படி போய் தூங்கலாம்?
சும்மா பார்க்குறவங்களே தூங்கும்போது காசு வாங்குறேன், நான் ஏன் தூங்கக்கூடாதா?
என்ன சொல்றது? அவங்க சும்மா இருக்கிறவங்களே தூங்குறாங்க, நான் காசு வாங்குறோம், நான் ஏன் தூங்கக்கூடாதுன்னு கேட்கறியே?
அதானே.
இது ஒரு நியாயமா? இது யாரான பெரியவங்க இடத்துல சொல்லிப்பார்.
அதானே. ஏ நைனா தான் சொன்னார், காசு வாங்குறல்ல போய் தூங்குடா குட்டினாரு.
ம் ம் ஐயா சொன்னாரா?
ஆ
எவ்வளவு அமைதி காத்திருக்கிறான்டா எனக்கு தான் தெரியுது.
அவங்க நாங்கள் கண்ணாலேயே பேசிக்குவோம்.
ம் கண்ணாலேயே.
ம் ம்
ஓஹோ, கண்ணாலேயே ஜாடை இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சரி, அது போகட்டும்.
போட்டோம்.
கண்ணி,
என்ன தூக்கம் தூங்குறாங்கப்பா? தெரியல.
அவங்க தூங்குறாங்கன்னா நீ சரியில்லைன்றது அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சரியில்லாததாங்கிறேன்.
ஏன்
ஆகி போனேன் கழுவுல.
வம்பு பிடிச்சவன், வம்பு பிடிச்சவனா இருக்கிறான்.
எட்ரா தண்ணிய இவனா? ஆ
இப்போதான் போய் அதை சுத்தம் செய்ய போறியா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தான் அவனை தண்ணி தர சொல்றியா?
நான் இப்போ போய் தண்ணி போட்டு கழுவிட்டுனானா எல்லாம் எழுந்து உட்காந்துக்குவாங்க.
ஆ அப்படியா? அதனால தான் அவங்களால தூங்கிக்கிட்டு இருக்காங்களா?
பாரு, ஒன்று ஒன்றா எழுது பாரு.
ம்
ஆ சரி.
கண்ணி, இப்ப தேவர்கள் எல்லாம் இதை போல கூடின காலத்துல அப்ப தேவர்கள் இதை போல அமைதி காத்து இருந்திருந்தால் அதுக்கு பேர் என்ன வச்சிருந்தாங்க?
ஆ ஆ தெய்வ சபை என்று சொல்வார்கள்.
ஓஹோ, தேவர்கள் எல்லாம் கூடின காலத்திலே அப்ப அதுக்கு பெயர் தெய்வச்சபை என்று பேர் வச்சிருந்தார்கள்.
ஆ
சேரன் சோழன் பாண்டியன் என்று சொல்லத்தக்கன அந்த ராஜர்கள் காலத்துல மன்னர்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள்.
ஆ ராஜ்யசபை,
அந்த மன்னர் காலத்துல மன்னர் சபை.
மன்னர் சபை. ஆ
இப்ப பார்த்தா சிறியோர் பெரியோர் தாய் தந்த மார்கள் அக்கா தங்கை அண்ணன் தம்பி தந்தைமார்கள் நம்ம அப்பா மார்கள் அமைதி காத்திருக்காங்களே, இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்கிற?
ஆ ஆ இது வந்து ஒருத்திய உட்கார வச்சுட்டு அவன் மடி மேலே படுத்து தூங்குற சபை.
இது யாரடா பார்த்துட்டா என்னடா சொல்றது?
ஒரு ஆளை உக்காந்து வச்சுட்டு அவங்க மடி மேலே தூங்கத்து, அப்புறம் அவன் எழுந்துக்கிட்டு இவன் படுத்துக்கிட்டு.
ம்
ஏன்னா அங்கேருந்து தலைகாணி அவன் எடுத்துன்னு வரான், அது ஒரு வெயிட் ஆகிடும்ல.
ஆ
அதனால நம்மளே மாற்றி மாற்றி தலைகாணியே.
ஆ நீ சொல்லும் போதில் இங்க ஒரு பாப்பா அதை வந்து படுத்துச்சா?
ஆ அங்கே ஒரு பாப்பா பத்துக்கிச்சா, அங்கே ஒரு ஆயா பாரு பத்துட்டுக்கிறா.
ஆ அப்படியா கண்ணே, இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கிறேன்? கண்ணை பார்த்தா பூவேர்கள் எல்லாம் கூடி பார்த்தால் இந்த பூவனத்திலே பூவுகள் எல்லாம் எப்படி மலர்ந்து கொண்டிருந்தால் எவ்வளவு அழகா இருக்கிறதோ அதை போல அழகு புரிந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ எந்த தோட்டத்துலயம்மா பூ கோட்டு வாங்கி விடுது? இவங்களெல்லாம் பூ மாதிரியா எந்த தோட்டத்தில் பூ கோட்டு வாங்கி விடுதோ?
எப்பா, இவனை நான் என்ன சொல்லிதான் திருத்த போறதுன்னு தெரியல.
ஏம்மா? ஆனால் இன்னொன்று, எல்லா பூ தோட்டத்தை விட இந்த பூ தோட்டம் சூப்பர் தோட்டம்.
ஆ ஆ
ஏன் பாரு, மொத்தம் பண்ண பூவே பண்ண பூ.
எங்க ஏன்டா பண்ண போ அப்படி கேவலமா சொல்ற?
பாரு, இங்கே ஒரு பண்ணு பூ, அங்கே ஒரு பண்ணு பூ, எல்லாம் பண்ண பூ தான்.
டேய்
இப்போ தான் ஒரு 2-3 பூ வந்து மொட்டாக்குது.
ஆ
அது இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சானா அதுவும் பண்ணு கலர்.
பண்ணு கலர். அதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குறிப்பேலை பார்த்து பழுப்பேலை பார்த்து குறிப்பேலை பழித்தால் அந்த குறிப்பேலைக்கும் ஒரு நாளைக்கு கூட நேருமா.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீ டை அடிச்சிட்டதுனால இவ்வளோ வார்த்தையும் பேசினுக்கிற.
கட்சியில் என் மேலே வந்து விட்டியா இல்லையா?
அவங்க அதை யூஸ் பண்ணல, அதனால சரி நீ அதை அவங்கள சுட்டி காட்டுற.
ஏம்மா அவங்களுக்கு தெரிவிக்கானம்மா. இனிமேல் நாலுலேருந்து என்ன பண்ணுங்க, 3 ரோஸ் வாங்கி போடுங்க, நல்லா கரியட் ஆகிடும்.
என்னது அறிவு கட்டவன், அது டீ துள்ளடது.
3 ரோஸ் டீ தூளா? சரி, இது பிளாக் ரோஸ்.
கண்ணி, ஏன் இப்படி சொல்லுகிறேன்?
ஆ ஆ
பூவனத்திலே பூக்கள் எல்லாம் மலர்ந்து கொண்டிருக்கிறதே, அதை போல மலர்ந்து கொண்டிருக்கிறாருன்னு ஏன் சொல்றேன்?
ஏன்
பூவையர்கள் உங்களுக்கெல்லாம் தாய் குலத்துக்கு அத்தனை பேர்களுக்கும் பூவையர் என்ற பெயர்.
ஏன் வந்தது இதில் ஒரு
ஏன் அவங்களுக்கு பூவையர் என்ற பெயர் வந்தது என்று கேட்டா, அவங்க மேனி மொத்தமே பூ மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
பூவை எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதை போலதான ஆண்கள் பெண்களை பூ மாதிரி வச்சுக்கணும்.
இவங்களால பூ
ஆமாப்பா, அதனால தானே அவங்களுக்கெல்லாம் பூவையர்கள் அப்படின்ற பெயர்.
பூ மாதிரி இருக்கும் உடம்பு. பூ மாதிரி உடம்புக்கும் போதே ஆம்படியா மாதிரி அந்த அடி அடிக்கிறாங்களே, கல்லாட்டம் தான் இன்னும் என்ன பண்ணுவாங்க?
இங்க யாருன்னு கேட்டு பாரு, கணவர் மாற அடித்திருக்காங்களா சொல்லி.
ஆ ஏம்மா யாரும் அடிக்கல, நானே என் பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு தான் அங்கே வந்துக்கிறேன்.
இல்ல,
2 அடி அடிச்சா உடனே வந்துட்டேன். இதுக்கு மேலே அங்கே வச்சுக்கோ.
அதான் தாய் தாய் திருன்னா புள்ளைய நம்புறதுலையா,
ம்
நம்ம திருடுற மாதிரி தானே பிள்ளையும் திருடும் அப்படின்னு சொல்லி தான் அடி வாங்குற மாதிரி இங்க இருக்கிறவங்களெல்லாம் அடி வாங்குறாங்க நீ நினைக்கிறியா?
இவர் என்ன அடி வாங்கிறதில்ல, அவர் உண்மையிலேயே ஆட்டம் பார்க்கறதுக்கு தான் வந்தாருன்னு அவர் சொல்ல சொல்லுவாங்க.
யாரு ஐயாவா?
ஆ கம்பளிக்காரு அவர் பொண்டாட்டிகிட்ட அடி வாங்க முடியாமல் வந்து இங்கே வந்து கம்பளி போட்டு தூங்குறாரு. அங்கே வீட்டில் தூங்கினா ஒத்துதான். ஏய் ஏழ்றா.
எப்பா நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ.
ஆ ஆ
ஏன் என்று கேட்டால் இது உங்களுக்கெல்லாம் இந்த இப்போ இன்று தினத்திலே இதுக்கு என்ன பேர் வச்சிருக்குன்னு இதை சொல்லிட்டு போ.
மா பெருமக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆ ஆ
இந்த மாபெரும் மக்கள் சபையிலே நான் ஒரு பெண்ணாக தோற்றமளித்து வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் யாரு, என் பெயர் என்ன, என் தாய் தந்தை யாரு, நான் யாரை மணந்திருக்கிறேன், இந்த விளக்கம் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
சொன்னால் தெரிந்து கொள்வேன்.
இது வரைக்கும் உனக்கு தெரியாது.
எனக்கு என்ன தெரியும்? சொல்லி பார்க்கலாம். எனக்கு என்ன தெரியும்? நான் உனக்கு தாலி கட்டணும் அப்படியானோ?
மண்டை அப்படியே புளிச்சு போடுவோம். அறிவு கட்டமா. மற்றவங்களாம் சாட்டை எடுத்து அடிப்பாங்க, நான் கத்தி எடுத்துட்டு வெட்டிடுவேன். இன்னும் உனக்கு தாலி கட்டணான்னு கேட்கிற, யார் இடத்துல என்ன பேசணும், எவர் இடத்துல என்ன பேசணும், எந்த பெரியவங்க இடத்துல என்ன அந்த வார்த்தையை பேசணும், சின்ன பசங்க இடத்துல என்னப்பா பேசணும், அப்படி உன்னோட சரிசமமா இருக்கிற என்ன பேசணும், அப்படி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
இல்லை தாலி நான்லாம் எப்பவுமே பெரியவங்களை கண்டா போட்டு மிதிக்குவேன். சரி மதிக்குவேன்.
அப்ப என்ன நீ மதிக்காம என்னவ பேசுற?
அது நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. தாலி எடுத்து கொடுத்தனா அது சொல்ற தாலி கட்டணும்னான்னு வந்துச்சு.
அப்படியா? சரி.
வாய் ஒரு புலோல் வந்தா கூட ஒரு அடி அடிச்சு போடுறிய.
அப்படியா? சரி சரி, நான் அடிக்க மாட்டேன். இருந்தாலே அப்படி இப்படி தொட்டு பார்த்தேன்.
ஆ
சரியா? இப்படி யாருடைய மனைவி, என் பெயர் என்ன, என் தாய் தந்தை யாரு, இதெல்லாம் விளக்கம் புரிய வேண்டும் என்றா நான் சொல்றேன், போயிட்டு வா.
ம் ஆ ஆ ஆ ஆ ஏம்மா அங்கேயே கழிட்டா?
என்ன அந்த புறமா போடா.
ஆ இட்டுக்கிட்டு இருக்குது பாம்புக்கு முந்து குச்சி பிடிச்சான தலைமையிலே.
சரி முடிச்சவனே, என் நேரம் போய் தொலைடா போடா.
வா போயிட்டு வர வா.
கண்ணே சர்வ சிவ சங்காரி, நான் அந்த சங்காரத்தான குமாரி. கண்ணே சர்வ சிவ சங்காரி, அந்த சங்காரத்தான குமாரி. நான் அம்மன் பார்வதி வந்தேன். உலகம் மாதா நான் அம்மன் பார்வதி வாரேமா. கண்ணே வந்த பார்வதி என்ன இந்த வண்ணமணி பார்வலான. கண்ணே வந்த பார்வதி என்ன இந்த வண்ணமணி மார்பல்லான. நல்ல வாசன பரிமள வாடைகள் வீசிய, வாசன பரிமள வாடைகள் வீசிய, வாசன பரிமள வாடைகள் வீசிய வந்தேன் சபைய நாடி. கண்ணே, என்ன நீங்க உட்கார்ந்துக்கிட்டுங்களா? படுக்க வச்சுட்டு வந்துட்டியா?
தண்ணி போட்டதும் போட்டேன் எழுந்து போகிறாங்களே.
இல்ல உட்கார்ந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த அம்மா. அந்த அம்மா அது நீ இப்போ தனி போட்டு தான் மறுபடியும் படுத்துக்கிச்சு.
ஆ
இல்ல போய் படுங்கன்னு சொல்லி தண்ணி போட்டியா, இல்ல எழுந்துருங்கன்னு சொல்லி போட்டியா?
நான் எழுந்துருந்தா தண்ணி போட்டேன்.
ஆ
நான் தண்ணி போட்ட நேரம் என்ன தெரியல, போர் தண்ணி ஆட்டம் போர் தண்ணி போட்ட மாதிரி படுத்துக்கிச்சு.
சரி, அந்த விட்டான வேலை இருக்கட்டும்.
ஆ
இப்போ உனக்கு தெரியுமா? இப்போ நான் சொன்ன வார்த்தையில இவங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குமா?
ஏம்மா இல்லை புரியல. நல்லா வேலைக்கு காட்டு, விளக்கமாக சொல்லு வரலாறுன்னு சொன்னேன். ஏ போனா பானா.